கும்பகோணம் கலைஞர் பல்கலைக்கழக சட்ட முன்வரைவு விவகாரத்தில் ஆளுநரின் நடவடிக்கைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மனு. நேர்மையான விசாரணை நடந்தால் மட்டுமே கரூரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும் என தாழ்த்தப்பட்டோர் ஆணையக்குழு தலைவர் கருத்து. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக செய்யாற்றில் வெள்ளம் கரைபுரள்வதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் டெங்கு காய்ச்சலால் இந்த ஆண்டு இறுதிக்குள் 20,000 பேர் பாதிக்கப்படலாம் என நலவாழ்வுத்துறை எச்சரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் அரசு கிடங்கில் நியாய விலைக்கடை பொருட்களை ஊழியர்கள் திருடும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி. சட்டப்பேரவை தொகுதிதோறும் தெருநாய்கள் பராமரிப்பு நடுவம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். புரட்டாசி சனிக்கிழமையொட்டி ஓசூர் வெங்கடேஸ்வர சுவாமி கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூசைகளில் திரளானோர் பங்கேற்று வழிபாடு. உதகையின் முதல் காவல் நிலைய கட்டடம் குழந்தைகள் காப்பகமாக மாற்றம். காவலர்களின் குழந்தைகளை கவனித்துக் கொள்ள ஏற்பாடு. வடகிழக்கு அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கும் சக்தி புயல் நாளை கடலிலேயே வலுவிழக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் தகவல். ஆஸ்திரேலியாவுடனான ஒருநாள் போட்டிக்கு சுப்மன் கில் தலைமையில் இந்திய அணி அறிவிப்பு. வீரராக மட்டும் ரோஹித் சர்மா சேர்ப்பு.